Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்மணியும் அவங்க அத்தையும் பேசிட்டு இருப்பாங்க. நீ சரியான ட்ராமா பண்ண தெரியுமா கண்மணி, உன் மாமனாரே அப்படியே ஆடி போயிட்டாருன்னா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, பின்ன அந்த வள்ளி எவ்வளோ திமிரா என்கிட்ட சவால் விடுறா, அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா என்ன? இனிமே யாராச்சும் மாறனை வீட்டுக்கு கூட்டிட்டு வரதை பத்தி யோசிப்பாங்களா என்ன அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது வள்ளி அந்த பக்கமா போறாங்க. இவங்க பேசினதெல்லாம் கேட்டுட்டு உடனே ஃபோன் எடுத்து அவங்க பேசுறத அப்படியே சைலண்டா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ கண்மணியோட அத்தை, ஒரு நிமிஷம் நானே பயந்துட்டேன், எங்க நீ உன்னே எரிச்சுக்க போறியோன்னு பயந்து போயிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்ன அத்தை அப்படியெல்லாம் நான் எரிச்சுக்கிறதுக்காகவா இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்கேன்? அப்படியே நான் எரிச்சுக்கிட்டாலும் இந்த வீட்டை மொத்தமாக கொளுத்திட்டு இந்த வீட்டில் இருக்கிற மொத்த பேரும் சாம்பல் ஆனதுக்கு அப்புறம்தான் நான் செத்து போவேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, எது எப்படியோ இனிமே வந்து யாரும் அந்த மாறனை வீட்டுக்கு கூட்டிட்டு வரதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க, அது போதும். ஆனா நீ எரிச்சுப்பன்னு சொன்னப்ப கூட அந்த வள்ளி என்ன சொன்னான்னு கேட்டியா? வீராவும் மாறனும் சேர்ந்து வாழ்வாங்கன்னு சொல்றா, முதல்ல அவளுக்கு ஒரு முடிவை கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு கண்மணி வந்துட்டு, அதெல்லாம் விடுங்க அத்தை, அப்புறம் பார்த்துக்கலாம், அந்த பாவி மாறனை தான் முதல்ல நாம பழி வாங்கணும், என் அண்ணனையும் ராஜேஷையும் கொன்ன அவனை இந்த குடும்பத்திலிருந்தே மொத்தமா பிரிக்கணும், இந்த குடும்பத்துக்கும் அவனுக்கும் எந்த ஒரு பந்தமும் இல்லாம ஆக்கணும், அவனை மொத்தமா அழிச்சு பைத்தியமா அலைய வைக்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு கண்மணியோட அத்தை வந்துட்டு, முதல்ல வீரா அவன் கூட சேர்ந்து வாழலனாலே அவன் பைத்தியமாயிடுவான், அதுக்கப்புறம் அவன் கண்ணு முன்னாடியே இந்த குடும்பம் செதஞ்சு போறதை பார்த்து மொத்தமா பைத்தியமாயிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட கண்மணி, அவனை பழி வாங்கணும், அவனோட ஆஸ்தி அந்தஸ்துன்னு மொத்தத்தையும் அழிச்சு இந்த குடும்பத்தையே மொத்தமா காலி பண்ணணும், நான் அதை பண்ணாம ஓயவே மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் வள்ளி வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.